Villupuram மாவட்டத்தில் இருந்து பிரித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புது மாவட்டமாக உருவாக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சிறிய ஊர்தான் கருணாபுரம். கடந்த ஜூன் இருபதாம் தேதி வரை தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் கூட அறிந்திருக்காத இவ்வூர் இப்பொழுது உலக அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. காரணம் கள்ளச்சாராயம். சாராயம் குடித்து ஒருவர் இருவர் பலியாகி இருப்பதை தான் இதுவரை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கு ஒரு ஊரே பலியாகியுள்ளது. சுனாமி அலை ஊரையே பலிகொள்வது போல இங்கு கள்ளச்சாராய அலை கருணாபுரத்தையே பலிகொண்டு விட்டது. இந்த நிலையில் சோகக்கடலில் மூழ்கி கிடக்கும் கருணாபுரத்திற்கு ஈடிவி பாரத் சார்பில் நமது செய்தியாளர் ரவிச்சந்திரன் அங்கு சென்றார். எங்கு பார்த்தாலும் கணவனை இழந்த மனைவிகள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் என அழுது அழுது வற்றிய கண்ணீருடன் இருந்ததை கனத்த இதயத்துடன் நாம் பார்க்க முடிந்தது. ஏன் இவர்கள் இறந்தார்கள்? சாமானிய மக்களான இவர்கள் குடி குடியை கெடுக்கும் என்று தெரிந்துதானே சாராயத்தை குடித்துவிட்டு இறந்தார்கள் என சமூக வலைதளத்தில் பலரும் கருத்து தெரிவித்து வரும் நிலையில், வயிற்று வலியால் தவித்து வந்த தாய் அப்பா வாங்கி வைத்திருந்த சாராயத்தை ஓமவாட்டர் என நினைத்து பருகி உயிர் பிரிந்தார் என நீங்கா துயருடன் அந்த பதினாறு வயது சிறுமி கூறியது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
எங்கள் அப்பா பேர் சுரேஷ், எங்கள் அம்மா பேர் வடிவுக்கரசி. இவங்க ரெண்டு பேரும் தான் இறந்தாங்க.
எப்படிம்மா இறந்தாங்க? நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? தம்பி எத்தனாவது படிக்கிறாரு?
நான் லெவன்த்து ஸ்டாண்டர்ட், என் பெரிய தம்பி டென்த்து ஸ்டாண்டர்ட், என் சின்ன தம்பி நைன்த்து ஸ்டாண்டர்ட்.
எப்படி இறந்தாங்க அப்பா அம்மா? என்ன கதை?
அப்பாவுக்கு குடிப்பழக்கம் இருக்குது, சின்ன வயசுலேருந்தே இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு ரைட் ஹேண்ட் கிடையாது, லெஃப்ட் ஹேண்ட் மட்டும்தான். அதை வச்சு ஒர்க் செய்யக்குள்ள பெயிண்ட் அடிக்கக்குள்ள ரொம்ப பெயினாக இருக்கும்னு அப்போலேருந்து எங்கள் அப்பா குடிப்பார். அவுட்டர்லாம் தொங்கி அடிப்பார். அதனால் எங்கள் அப்பாவுக்கு குடிப்பழக்கம்லாம் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு அந்த பழக்கம் கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு பௌத்திரம் அப்படின்னு ஒரு நோய் ஒன்று இருக்குது. எங்கள் அம்மா வந்து ஒரு என் கையில் அன்றைக்கி அந்த சம்பவத்து அன்றைக்கி எங்கள் அப்பா ரெண்டு வாங்கி பாக்கெட் ரெண்டு வாங்கிட்டு வந்து ஒன்று குடிச்சிட்டு ஒன்று டம்ளரில் ஊற்றி வைக்கக்குள்ளே எங்கள் ஆயா ஃபோன் பண்ணோன்னே எங்கள் அப்பா எழுந்துச்சி இங்கே வந்துட்டார். இதுதான் எங்கள் பாட்டி வீடு, இது இங்கே வந்துட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. வயிறு வலிக்குது, என் தம்பிங்க போய் விளையாட போயிட்டானுங்க, நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். எங்கள் அம்மா என் கையில் காசு கொடுத்து போய் ஓமோ வாட்டர் பத்து ரூபா ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. நான் அந்த ஓமோ வாட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு, அம்மா அந்த மாதிரி ஓமோ வாட்டர் அங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்து வீட்டுக்கு போயிட்டேன். எங்கள் அம்மா அந்த கிளாஸுக்கு பக்கத்தில் வச்சோன்னே கிளாஸில் தான் ஓமோ வாட்டர் இருக்குது அப்படின்னு எங்கள் அம்மா எடுத்து குடிச்சிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இறந்துட்டாங்க.
சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வசிக்கும் அந்த குடும்பத்திற்கு அரசு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என நமது ஈடிவி பாரத் மூலமாக அரசிற்கு கோரிக்கை விடுத்தார் அந்த பதினாறு வயது சிறுமி.
எங்கள் மூணு பேரோட படிப்பு செலவையும் ஏற்றுக்கிறேன், ஃபுல்லாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னாங்க. பதினெட்டு வயசு வரையுமே மாதந்தோறும் ஐயாயிரரூபா பணம் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மூணு பேர் பேர்லேயும் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா உதவி செய்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு வீடு மட்டும் வேணும். நாங்கள் வாடகை வீட்டுக்கு தான் இருக்கோம். எங்கள் ஆயாவும் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க, நாங்களும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வீடு மட்டும் வேணும்.
இப்போ இதை எப்படி பார்க்குறீங்க இந்த டெத்தை? இதுபோல் இந்த ஏரியாவில் ஒரே நேரத்தில் நிறைய டெத் இருக்குது. அது உங்களுக்கு எப்படி இருக்குது?
சொல்கிற மாதிரியே இல்லை என் நிலம, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீங்கள் என்ன படித்து என்னவாகணும்னு எண்ணத்தில் இருக்கீங்க?
எங்கள் அப்பா இன்ஜினியர் படி அப்படின்னாரு, அதனால இன்ஜினியரிங் தான் பண்ண போகிறேன்.
இன்ஜினியரிங். தம்பி
அவனுக்கு வந்து வக்கீல் ஆகணும்.
நீ என்ன பார்க்க போகிற?
Film director. Film director.
Film director ஆகணுமா? சரி.
ஈடிவி பாரத் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் ரவிச்சந்திரனுடன் திவ்யா மற்றும் அசோக் சக்கரவர்த்தி.